Aachi badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
சென்னையிலே இன்றைக்கு மிக மிக முக்கியமான ஒரு நிகழ்ச்சியாக ரைட் ஷேரிங் பிளாட்ஃபார்மினுடைய பிங்க் ராபிடோ என்கின்ற பெண்களுக்காக பெண்களால் என்கின்ற ஒரு திட்டம் துவங்கி வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திட்டம் துவங்கி ஓராண்டு ஆகிவிட்டது. இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், பெண்களால் நடத்தப்படுகின்ற ஓட்டப்படுகின்ற பைக் ரைடர்ஸ், ஆட்டோ டிரைவர்ஸ், இதன் மூலமாக பெண்களுக்கு பாதுகாப்பான வழியிலே பயணம் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது. சென்ற முறை இது துவங்கப்பட்ட பொழுது நான் தான் அதனை மகிழ்வோடு துவக்கி வைத்தேன். தமிழ்நாடு அரசாங்கம் மிக குறிப்பாக நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையிலே நடைபெறுகின்ற இந்த திராவிட மாடல் ஆட்சியானது மகளிருக்கான ஆட்சி என்று சொல்லலாம். பெண்களுக்காகத்தான் அத்தனை திட்டங்களும் வகுக்கப்படுகின்றன. பெண்களுடைய முன்னேற்றத்தை மிக முக்கியமாக கருதுகின்ற அவர் ஏற்கனவே நம்முடைய சென்னையிலே பிங்க் ஆட்டோ என்கின்ற திட்டத்தை துவக்கி வைத்திருக்கிறார். நீங்கள் அத்தனை பேரும் அறிவீர்கள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மாசு அவர்களும் அமைச்சர் கீதா ஜீவன் அவர்களும் தான் அந்த திட்டத்தை துவங்கி வைத்தார்கள். That's exclusively for women. அதே போலத்தான் இவர்களும் சென்ற வருடம் ராபிடோ என்கின்ற பிங்க் ராபிடோ என்கின்ற இந்த திட்டத்தை துவக்கி வைத்தார்கள். அப்பொழுது 300 பேர் தான் இந்த கேப்டன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த ரைடர்ஸ் இருந்தார்கள். ஒரு வருடத்திலே அவர்கள் 4000 பேராக அதிகரித்திருக்கின்றார்கள். நீங்கள் இதிலிருந்தே தெரிந்து கொள்ளலாம் எப்படி பெண்கள் தங்களுக்கான விஷயங்களை அறிமுகப்படுத்தப்படும் பொழுது அதை உடனடியாக how they handle it effectively and make use of it at their best. அந்த வகையில் இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கின்ற ஆர்கனைசர்ஸ்க்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். ஸ்ரேயா உள்ளிட்ட சார் உங்க பேர் விவேக் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இதிலே பங்கு பெற்று மிக மிக சிறப்பாக தங்களுடைய வாழ்க்கை தரத்தை பொருளாதார ரீதியாக உயர்த்தி கொண்டிருக்கின்ற ஆட்டோ ஓட்டுநர்கள், பைக் ஓட்டுநர்கள் ஆகிய என்னுடைய மகளிரின சகோதரிகளுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். உண்மையான உழைக்கின்ற மகளிர் தின வாழ்த்து என்பது இன்றைக்குத்தான் நமக்கு பார்க்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அவர்கள் தற்சார்பு உள்ளவர்களாக, யாரையும் சார்ந்திருக்காதவர்களாக இருக்கின்ற அளவிற்கு பெண்களால் பெண்களுக்கு, ஆல்சோ டு எம்பவர் உமன், அவர்களை மேம்படுத்துவதற்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிகழ்ச்சியின் இரண்டாவது வருடத்திலே வந்து வாழ்த்துவது எனக்கு பெருமகிழ்ச்சி.
மேடம், தமிழ்நாட்டில் தொடர்ந்து பெண்களுக்கான பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டு வராங்க. இன்னைக்கு காலையில் கூட மதுராந்தகம் ரயில் நிலையத்தில் ஒரு பெண் வந்து பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்டாங்க.
இந்த தொடர்ந்துங்கிற வார்த்தையை நீங்கள் கொஞ்சம் கவனமாக கையாளணும். ஏன்னா மாண்புமிகு முதலமைச்சர் இல்லை அதற்குரிய அதிகாரிகள் அத்தனை பேரும் உடனடியாக குற்றங்கள் நடந்துவிட்டால் நாங்கள் அதை ஒருபொழுதும் மறுப்பதில்லை, அதிலிருந்து ஓடி ஒளிவதில்லை. யார் குற்றவாளியோ அவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள், முறையான விசாரணை நடக்கின்றது.
ஓகே மேடம், இது பெண்களுக்கு வந்து
இந்த ரேபிடோ உள்ளிட்ட விஷயம் என்ன மாதிரி பாதுகாப்பு அம்சம் வந்து இப்போ முன்னேற்றப்படும்? ஏன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான சம்பவம் சென்னையில் உள்ளிட்ட, ஏன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அங்கே கூட ஒரு பெண்ணுக்கு நடந்திருக்கு. ஸோ இதில் பாதுகாப்பு அம்சங்கள் வந்து என்ன மாதிரி பெண்களுக்கு வந்து இவங்க சார்பாக ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு?
இவங்க சார்பாக வந்து ட்ராக்கிங் வச்சிருக்கிறாங்க. They are accessible online 24/7 வந்து இந்த ஆர்கனைசர்ஸோட அவங்க தொடர்பில் இருக்கிறாங்க. மொபைல் அந்த கூகுள் மேப் போட்டு அது எங்கெங்க எந்தெந்த எண்கள் எங்கே செல்கின்றன என்பதை அவர்கள் அந்த மையத்திலே இருந்து கண்காணிக்கின்றார். ஸோ எனி டைம் எமர்ஜென்சிக்கு அவர்கள் கூப்பிடுகின்ற வாய்ப்பு இருக்கின்றது. அதுபோக எந்த இடத்திலும் அவர்கள் காவல் நிலையத்தை அவர்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த ட்ராக்கிங் சிஸ்டம் ஜிபிஎஸ்ல வந்து ட்ராக்கிங் சிஸ்டம் அந்த numbers are registered. Once the customer gets in அவங்க அதை உடனே அங்கே தெரிவிச்சிடுறாங்க. So it's safe for all the women and it is doubly monitored.
Okay, அதே போல இப்போது வருகின்ற ஆட்சி வர நிதி அதில் பெண்களுக்கு என்ன மாதிரியான திட்டங்கள் வந்து மீண்டும் கொண்டு வரப்படும் தமிழக அரசு மூலியமா?
வருகின்ற
இல்லை வருகிற நிதியானது என்ன மாதிரி திட்டங்கள் வந்து பெண்களோட மேம்பாட்டுக்கு தமிழக அரசால கொண்டு வரப்படுகிறது? ஏற்கனவே நிறைய திட்டங்கள் இருக்கு, மேலும் முன்னேற்றத்துக்கான திட்டங்கள் என்ன மாதிரி திட்டங்களை வந்து தமிழக அரசு முன்னேற்ற?
தமிழ்நாடு அரசாங்கம் பெண்களுக்காகத்தான் விடியல் பயண திட்டம், புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், இப்படி ஏகப்பட்ட திட்டங்களை ஆட்சி ஆரம்பித்ததிலே இருந்து பெண்களுடைய கல்வி பொருளாதார உயர்விற்கு அளிக்கின்றது. ஆனால் மத்திய அரசாங்கம் தான் நாரி சக்தி, நாரி சக்தியை முன்னேற்றுகிறோம் என்றெல்லாம் சொல்லிவிட்டு பெண்களுக்கு மிக குறிப்பாக சொல்லப்போனால் நீங்கள் SSA Samagra Shiksha Abhiyan திட்டத்திற்கு எங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற கல்வி உதவித்தொகையை 2000 கோடிக்கு மேல் இருக்கின்ற உதவித்தொகையை தாருங்கள் என்பொழுது மத்திய அரசாங்கம் என்ன பதில் சொல்கின்றது? NEPல கையெழுத்து போட்டாதான் கையெழுத்து தருவோம். 30,000 ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியவில்லை. அந்த 30,000 ஆசிரியர்களில் சரிபாதி பெண்கள், சரிபாதி பெண்கள் முழுவதும் மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இப்ப நாரி சக்தி நாரி சக்தின்னு சொல்லிட்டு நிதி கொடுக்காத ஒன்றிய அரசிடம் சென்றுதான் நீங்கள் இப்ப என்ன திட்டத்தை சொல்லி ஏமாத்த போறீங்கன்னு கேட்கணும். நாங்க அறிவிக்கிற எல்லா திட்டத்தை நிறைவேற்றுகின்றோம். இது எங்களுடைய மாண்புமிகு முதலமைச்சர் எடுத்திருக்கின்ற மிக மிக முக்கியமான முயற்சி. அவர் மிக அழகாக சொன்னார், இதில் அந்த கட்சி இந்த கட்சி என்றில்லாமல் தமிழர்களாக அனைவரும் ஒன்றுபடுங்கள். நாம் அனைவரும் தமிழர்களாக சேர்ந்து எதிர்க்கக்கூடிய பிரச்சனை. தலைக்கு மேல கத்தி டெமோக்ரஸி ஸ்வாட்னு சொல்ற மாதிரி தொகுதி மறுசீரமைப்பு, மக்கள் தொகையின் கணக்கெடுப்புல அது நடந்தா நமக்கு இருக்கிற 39 9 இடங்கள் 8 இடங்கள் குறைக்கப்படும். இப்பவே 543லயே நம்ம அங்க போய் எழுப்புகிற சத்தம் செவிடன் காதுல ஊதிய சங்கு மாதிரி இருக்கு. இப்ப நமக்கு நாம் மக்கள் தொகை கட்டுப்பாட்டை திறம்பட கையாண்டதால் நாம் தண்டிக்கப்படுகின்றோம். உத்தரப்பிரதேசத்துக்கு 120 சீட் வந்தா பீகாருக்கு அதை விட கூடுதலாக வந்தால் தென் மாநிலங்களின் உதவி இல்லாமலேயே மத்திய ஒன்றிய அரசாங்கம் ஒன்றை அமைக்க முடியும். அதுதான் அவர்களுடைய திட்டம். அதை நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் சரியாக கணித்து அனைத்து கட்சியினரையும் கூட்டம் கூட்டியிருக்கின்றார். அது ஒரு மிகப்பெரிய முயற்சி.
MN Rai அப்படின்னு ஒரு மிகப்பெரிய சோசியலிஸ்ட் லீடர், லெனினோட தோளோடு தோள் நின்று அவர்தான் அந்த ரஷ்ய புரட்சிக்கு அவருக்கு உறுதுணையாக மிக உதவியாக இருந்த நண்பர். அவர் 940 தந்தை பெரியாரை சந்தித்து ஹிட்லருக்கு எதிராக மிகப்பெரிய கூட்டணியை உருவாக்கினார். அதை ஒத்தது இன்றைக்கு மாண்புமிகு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏற்படுத்தி இருக்கின்ற இந்த கூட்டம் என்று நான் சொல்லுவேன். இல்லை, என்ன அப்படின்னா பொதுவாக பெண்களுக்கு அது வந்து நம்மளுடைய அடிப்படையில் வந்த ஒரு விஷயம்தான். கணவனுக்கும் குழந்தை அதில் தப்புன்னு நான் சொல்லலை. ஆனால் தங்களை கவனித்து கொண்டு அப்புறம் அவங்கள கவனிச்சாதான், அவங்க நல்லா இருந்தாதான் வீடு வீதி நாடு எல்லாம் நடக்க முடியும். நான் பல பேர்கிட்ட கல்லூரியில வேலை பார்த்த சமயத்துல இருந்து கேட்டிருக்கேன், காலை உணவை பெண்கள் சரியாக எடுப்பதே கிடையாது. ஆனா அவங்க தான் சமைக்கிறாங்க. உங்க எல்லாருக்கும் அவங்க பேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க, குழந்தைங்களுக்கு பேக் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஆனா அவங்க 11:30 12 மணிக்கு எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிடுவாங்க. அதுக்குள்ள அசிடிட்டி வரும், பசி வரும், எல்லா விதமானது வரும். ஸோ ஆரோக்கியம் முதல்ல அவங்களுக்கான ஒரு விஷயம். இதுல வந்து எந்த குற்ற உணர்ச்சியும் எடுத்துக்க கூடாது. நிறைய பெண்களுக்கு அந்த ஒரு குற்ற உணர்ச்சி, கணவனை சரியா கவனிக்க முடியல, குழந்தைகளை சரியா கவனிக்க முடியலங்கிற குற்ற, இதுல குற்ற உணர்ச்சியே கிடையாது. உங்களை நன்றாக கவனித்து கொண்டால்தான் நீங்க பல காலத்துக்கு உங்களுக்கு பிரியமானவர்களோடு சேர்ந்து நன்றாக ஆரோக்கியமாக இருக்க முடியும். ஸோ காலை உணவு ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களை கவனித்துக் கொள்வது ரொம்ப முக்கியம்.
மேடம், இப்போ ஒரு சில இந்த காலகட்டத்துல ஒரு சில
மகளிர் தின வாழ்த்துக்கள். மகளிர் தின வாழ்த்துக்கள். உங்களை நேசியுங்கள், உங்களை காதலியுங்கள், உங்கள் சொந்த காலில் நில்லுங்கள்.
மேடம், இப்போ இந்த காலத்துல ஒரு சில பெண்கள் வந்து தவறான வழிக்கு போறதா சொல்றாங்க. இப்போ ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா கூட கேளம்பாக்கத்துல ஓவர் மது போதையால ஒரு பெண் உயிரிழந்திருக்காங்க, நாக்கு வறண்டு. அதை பத்தி நீங்க என்ன சொல்ல வரீங்க? இந்த காலத்துல பெண்கள்?
நீங்க தவறு சரி இதெல்லாம் வந்து எல்லாருக்கும் பொதுவானது. ஆண்கள் தவறான வழிக்கு, பெண்கள் தவறான வழிக்குன்னு நீங்க போகக்கூடாது. தவறான வழி என்பது எல்லாருக்கும் பொதுவான வழிதான். தவறான பழக்கம் என்பது எல்லாருக்கும் தவறான பழக்கம் தான். ஸோ அது உடல் ஆரோக்கியத்திற்கு கேடு என்பதை அனைவரும் உணர்ந்து தங்களை திருத்திக் கொள்ளும்.
Aachi Badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.